கடலுக்கிட்ட போய் பார்க்க போகிறோம்.
ஏனென்றால் இவ்வளோ கடல் ஏறி எல்லாம் இழுத்து தான் பாருங்க, வேனோட போகுது தண்ணி.
இப்போ நிறைய இந்த நூற்றுக்கணக்கான போர்டை கொண்டு வந்து அப்படியே இங்கெல்லாம் விட்டு கிடக்கு. என்ன காரணம் என்றால்,
இப்போ நான் உங்களோட இருந்து இப்போ கதைக்கிறதே எங்களுக்கு ஒரு பயம். இப்போ கடத்தொழிச்சிற எங்களுக்கே பயமாக இருக்குது.
ஹலோ வணக்கம் மக்களே, நான் Sun Thanesh. இன்றைக்கி நான் மக்களை வந்து எங்களோட யாழ்ப்பாணத்தில், அதாவது பருத்தித்துறை கற்கோவளம் மீன்பிடி அங்கே அனுக்கிறோம். இங்கே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரவலை மீனுக்கு வந்து சரியான ஒரு ஃபேமஸான இடம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பருத்தித்துறை கற்கோவளம் மீன்பிடி இடம் எல்லாருக்கும் தெரியும். அதோட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட இலங்கையில் வந்து பாரிய வந்து ஒரு இயற்கையான சீற்றம் வேணாம் எல்லாரும் தெரியும். ஒரு 3 நாளாக 4 நாளாக தொடர்ந்து ஒரே இந்த காற்றும் புயலமாக இருக்குது. அந்த வகையில் இந்த ஊரில், அதாவது இந்த கற்கோவளம் ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையான சீற்றத்தால் இந்த மீன்பிடி ஒரு இடம் ஒன்று அப்படி ஃபுல்லாக சேதமாகி போயிருக்குது. அதாவது இதுவரைக்கும் மக்களை வந்து இந்த வரலாற்றிலே காண முடியாத அளவுக்கு பெரிய ஒரு பாதிப்பு உண்டு. அதாவது இந்த சுனாமி வரைக்கும் கூடி இந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து உண்மையில வந்து பயந்து போய் இருக்க இல்லையா, அவ்வளோத்துக்கு இங்கே உள்ள எல்லாமே வந்து மோசமாக இருக்குது. அது என்ன விஷயம்னு மக்களை வந்து நாங்கள் வந்து இங்கே உள்ள மக்களையும் கேட்டு அதோட வந்து நான் உங்களை இந்த இடத்தை சுற்றி காட்ட போகிறோம், நீங்களும் பார்க்கலாம். முக்கியமாக மக்களை வந்து எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் மக்களை வந்து எங்களோட யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கற்கோவளம் மீன்பிடி இடம் கடை காடிவிடம். அதால் அப்படியே இந்த ரோட்டால் அப்படியே வந்தோம்ன்றால் பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த அழகிய இடம் இருக்குது. உங்கள் எல்லாரும் தெரியும். உண்மையிலே வந்து மக்களே இந்த இடம் வந்து இந்த கரவலை மீனுக்கு அவ்வளோத்துக்கு பேர் பெற்ற இடம் உண்டு. அவ்வளோத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வகையான மீனும் அப்படியே துடிக்க துடிக்க வாங்கலாம். பாருங்க இந்த இடம் வந்து இப்போ எவ்வளோத்துக்கு இதில் வந்து பாருங்க இந்த போட்டெல்லாம் நிற்கிறேன். என்ன காரணம் என்றால் முதல் வந்து பார்த்தோம்னா இப்படிலாம் இந்த போட் ஒன்றும் இதில் நிற்காது. சும்மா நார்மலாக அந்த வெறும் நிலைமை இருக்கும், மீன்பிடி இந்த பாடியில் மட்டும்தான் இருக்கும். இப்போ பார்த்தால் இப்போ நிறைய இந்த நூற்றுக்கணக்கான போட்டை கொண்டு வந்து அப்படியே இங்கெல்லாம் விட்டு கிடக்கு. என்ன காரணம் என்றால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அலைண்ட, அதாவது அடி வந்து கூட இருக்கிறால சரியான வேகம் அடிக்கிறால சில நேரம் வந்து தண்ணி வந்து இப்போ முன்னுக்கு வந்துச்சுண்டா, அதாவது முதல் நாங்கள் இங்கே ரெண்டு பார்த்தோம்னாலும் கடல் தெரியாது, அப்படியே கொஞ்சம் தூரம் போகணும். ஆனால் இப்போ பார்த்தோம்னா இரண்டு பார்த்தாலே கடல் நோமலாக தெரியுது, தெரியுது பாருங்க வந்தால். அதால் எல்லோரும் பயந்து சில நேரம் வந்து இப்போ அலைன்ற தாக்கம் கூட இருந்துச்சுன்னால் சீத்தமாக்கி போடுமெண்டு எல்லா போர்டையும் கொண்டு வந்து பாருங்க கொஞ்சம் விட்டு கிடக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது இந்த கற்கோல ஊரில் வந்து இந்த துளசியரை 2 பேர் பேரை நிற்கிறோம். நாங்கள் இப்போ அவையில் கேட்டு பார்ப்போம். இங்கே வந்து தற்சமயம் வந்து என்ன மாதிரியான நிலைமை இருக்குன்னு நாங்கள் இப்போ நேரடியாக கேட்டு பார்ப்போம்.
வணக்கம்.
வணக்கம். அதாவது வந்து என்ன மாதிரி நிலைமை இப்போ இருக்குது பார்க்க உங்களுக்கு இப்போ இந்த இயற்கைன்ற தாக்கம்?
இது சரி பாரிய தாக்கம் என்னென்னு சொன்னால் இதுவரை நாங்கள் எங்களோட வயசுக்கு காணாத ஒரு தாக்கத்தை கண்டிருக்கிறோம்.
உண்மைக்குமா? ஆ ஓ
ஓ, ஒரு வருஷங்களும் இந்த மாதிரி போட்டு கரவலிகள் எல்லாம் இவ்வளோ தூரம் நாங்கள் கொண்டு வந்து விடுறதே இல்லை.
கொண்டே விடுறதில்ல வந்து. ஆ
இல்லை இல்லை, இந்த பகுதிகளிலே விட்டு விடுறது.
இருக்கிற இடங்கள்லாம் கொண்டு வந்து விடுறது.
இப்போ இந்த வருஷம் வாடிகள் கிட்டத்தட்ட இதில் ஒரு 40-50 வாடி இருந்தது, எல்லாம் அழிஞ்சு போச்சு.
ஆஹா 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 அப்படியாண்ணா?
ஒன்றுமில்லை. லைட் போட்ட இப்படி லைட் போட்ட எல்லாம் சரி போட்டு.
கரையாக போய் ஓ
எதை நான் அப்படி லைட் போடுறது, இப்போ சோலார் லைட் போடுறது.
ஓ எல்லாம் சரி, எல்லாம்
கரையில் ஓ கரையில் அப்படி விழுந்து விழுந்து கிடக்கு பாருங்க தண்ணியோட.
ஆ, அங்கெல்லாம் போட்டிருந்ததோ?
நீங்கள் அங்கால
புல்லு
ஆ right okay okay
போனால்
தண்ணி அலையடிக்கிற இடத்துக்கு கிடக்கு.
right right okay okay.
இருந்தது. நியாயமான சேதங்கள், தொழில்கள் எல்லாம் போயிட்டுது, விலைகள் கனவேற்ற.
ஓ, இங்கே வந்து எத்தனை பேர் தொழில் செய்யணும் நம்ம இந்த இடத்துல?
இங்கே கிட்டத்தட்ட ஒரு 250-300 குடும்பங்கள்.
ஆ, ஒரு குடும்பம் இங்கே வந்து வேறு தொழில் செய்யணும் நம்ம வந்து அன்றாடம் வந்து வேண்ட வேலை வந்து ஃபுல்லாக அந்த கடத்தொழிலை நம்பி தான் இருக்குது.
ஓம் ஓம் அவை ஓம் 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 இதுதான் கரவிலை போட்டு இந்த சூடவிலை அதுகெல்லாம் போகிறது.
ரைட் ஓகே.
கட்டு மரங்கள் இருந்தது.
ஆஹா ஆ ஆ
இந்த மாதங்களில் கடலால் மீன் இல்லைன்னு சொன்னால் இந்த ஆற்றுல இறால் பிடிக்கிற நாங்கள்.
ரைட். எந்த இதில் இதில் இதுலையா?
ஆனால் இந்த வருஷம் இந்த இதில்
ஆ, இதில் பிடிக்கலாம் ஒரு ஆள்
இங்கே
ஓ இந்த வருஷம்
வந்து.
ஞான இறால்
பிடிக்கலாது.
ரைட்டு ரைட்.
கூடு கட்டி அத்தாங்களுக்கு
ஆ ஆ ஆ இந்த பிடிக்கலாம்.
அப்போ இந்த வருஷம் அது பிடிக்கலாது.
ஆ ஆ
ஏனென்றால் இவ்வளோ கடல் ஏறி எல்லாம் இழுத்து இருந்தால் பாருங்க, வேனோட போகுது தண்ணி.
அதான் அதான் என்ன? ஓ, விலங்கு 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 தாங்களா என்ன?
ஓ
இதெல்லாம் வந்து என்ன அப்படி கடல் முன்னுக்கு வந்துட்டு போல அப்படி இல்லாமல் வந்து
நல்லா வந்துட்டு இங்கே.
நல்லா இங்கே வந்து
அதான் முன்னுக்கு வந்துட்டு என்ன முந்தினா இல்லைன்ட்டு பார்த்தா தெரியாது, கடல் தெரியாது, மறையா இருக்கு.
ஓம் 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 அந்த கரை அல அல
பாருங்க இருக்கு குளத்துக்கு முதல்ல இருக்கு.
இதுக்குலையா முதல்ல இருக்கா?
ஓ முதல்ல இருக்குது. நீங்கள் பாலத்தால் போகலாம், பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ ஏழை போகலாம் அப்படியே நான் அப்படி
ஓ
யானை போடும்
ரைட்டு ஓகே ஓகே. அப்படி அந்த மாதிரியா?
மற்ற இதுதான் மார்க்கெட், இங்கே மீன்கள் கூடுற இடம்.
ஆ, இதில் தெரியுமோ? இதில் வந்து கூட வந்து இந்த இடத்துல வந்து காலம் அந்த ஏலம்லாம் கூடியிருந்தப்ப நான் அப்படி வந்து அந்த மாதிரி வந்து அதான் வேற என்ன இப்போ வடமராட்சியில் வந்து இந்த கற்கோவளம் இந்த மீன்பிடி துறைமுகம் வந்து, அதாவது மீன்பிடி இடம் வந்து சரியான ஒரு ஃபேமஸ் கூட கரவலை மீனுக்காண்டியா?
ஓ ஓம் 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 கருவாட்டு வாடியல். ஓ கரவலை இருக்கிறபடியால் ஓம் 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 அங்கால வந்து போட் இன்ஜின் அந்த ஓரளவு இரவு போய் எடுத்துகிட்டு வர மீன் இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும்.
ரைட்டு. ஆ ஓ, உடனே துரிக்க துரிக்க வாங்கலாம். ஆ ரைட் ஓகே.
ரெண்டா காலையில் தானே அதை செய்கிறது கரவிலை.
ஓ ரைட்டு ஓகே ஓகே.
அப்போ 7-8 மணிக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக துடிக்க துடிக்க வாங்கலாம்.
7 மணிக்கெல்லாம் இந்த இடத்துல வந்துடுவேன் நான், எல்லாம் வந்துடுவேன்.
ஓம் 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 ஓம்
எங்களை 9 10ஆம் மாதத்துக்கு பிறகு தொழிற்சேர கஷ்டம்.
ஆ, கொஞ்சம் கிட்ட வாங்க அண்ணா, கொஞ்சம் என்னண்ணா?
இங்கே கொஞ்சம் கஷ்டம். ஏன்டா வாடகை காற்று வந்துடும், அள்ளி அடிக்க துவங்கினா தள்ளுறது எல்லாம் கஷ்டம்.
ஆ ஆ
இன்ஜின்
அங்கே
கஷ்டமா நான் உண்மை
போகலாது.
கோழிக்கு அங்கே ஏன்டா போட்டை கொண்டு வந்து உள்ளுக்க விட்டு திருப்பி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி இங்கே தள்ளி எடுக்கிறதுல கஷ்டம்.
உண்மை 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 உண்மை.
தூக்குறா பறிக்கிறது.
அங்கே பேன் இருக்குது தானே, அந்த ஒரு இது மாதிரி பேக்கால் மாதிரி அதுக்குள்ளேருந்தே போகலாம்.
ஓ ஓ
இங்கே அப்படி வசதி இல்லை, என்னோட மணல் தானே.
ஆஹா, அந்த மாதிரியா? இல்லை இல்லை, விளங்கு விளங்கு விளங்கு. ஓ உண்மை உண்மை. அப்படியா?
அப்போ இது கொஞ்சம் இந்த மாதங்களில் எங்களுக்கு எப்படியும் சாதாரணமாக இப்போ 3-4 மாதம் தொழில் கிடையாது.
தொழில் என்ன எப்படி சமாளிப்பீங்க வந்து?
ஓ
கஷ்டமே உங்களுக்கு எல்லாம் வந்து போகிறது அப்படியா?
ஓ சில பேர் கூலி வேலைக்கு போகிறது, சில பேர் இந்த வெளிநாட்டு வசதிகள் இருக்கிறபடியாக சில பேர் அதை போகணும், சில பேருக்கு கஷ்டம்தான்.
சமாளிப்பேன் கஷ்டம் தான் ரொம்ப ரொம்ப.
ஓம் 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 ஓம்
அதான் நான் ஜோதிச்சு நான் என்ன இப்போ இந்த மாதிரி வந்து இவ்வளோ போட்டெல்லாம் வந்து இப்படிலாம் வந்து விட்டுருக்கீங்களே, நான் இவ்வளோ போட்டெல்லாம் வந்து
ராத்திரி 9 மணி சென்றுட்டு இந்த இது கடலை பார்க்க சுனாமி மாதிரி தானே வந்தது.
இரவு தான் நாங்கள் அதை செய்து நாங்கள்.
அப்படிதானே
இப்போ
முழு கஞ்சல் வாடி ஈடியெல்லாம் போட்டு ஒரு தொடையில் வாடியல் உண்டு.
நம்பலாம்.
அங்கே பாருங்க கடல், அங்கே பாருங்க, அங்கே
நான் பாருங்க அந்த கடல் அடிய பாருங்க,
இதை விட மோசம் ராத்திரி
பாருங்க,
பார்க்க என்ன அந்த சுனாமி அடிக்கிற மாதிரி தானே இருக்கு பார்க்க தெரியுமோ?
அப்படித்தான் பெறுதோ.
உண்மை உண்மை. மற்ற நான் வந்து இப்போ என்னென்ன இந்த போர்டெல்லாம் பெஞ்சாலும் கொண்டு வந்தீங்களா பெஞ்சால?
தண்ணி இருந்தது ராத்திரி.
ஆ, தண்ணி இருந்ததா?
மாதிரி ஆக்களுடைய ஒத்துழைப்பு.
கடலும் கூட ஒன்றா ஆகிற மாதிரி தான் இருந்தது.
அப்போ நான் அங்கேருந்து அப்படி தள்ளி கொண்டு வந்தீங்களா? அப்படியா?
அப்படியே தள்ளி தள்ளி
ஓ தள்ளி ஆட்கள் இருந்தா 40-50 பேர் இருந்தாங்க.
ரைட்டு இருக்கா? அப்படியே தள்ளி கொண்டு வந்தீங்க என்ன அப்படியே சேர்ந்தது அப்படியா?
எல்லா தொழிலாளிகளுமா சேர்ந்து அதை செய்தது. இப்போ நான் உங்களோட இருந்து இப்போ கதைக்கிறதே எங்களுக்கு ஒரு பயம். இப்போ கடத்தொழிச்சர் எங்களுக்கே பயமாக இருக்குது, என்ன நடக்கும் அந்த அந்த மாதிரி சூழ்நிலை.
பயமா இருக்கு கடலை பார்க்க. உண்மையான என்ன வந்து இப்போ சரியான ஒரு பார்க்க ஒரு சுனாமி
ஓம் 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 ஒரு
இதான
அடிக்க போகிற மாதிரி தானேப்பா இருக்கு பார்க்க தெரியுமோ?
மந்த நிலையை தான் இருக்குது, மந்த நிலை.
இந்த சப்போர்ட்டாக இருக்கிறபடியே தான் இதால் போகிறோம், இல்லாட்டி இதால் போக மாட்டோம். இந்த பாலத்தால் பாலம் அதால
ஓ, அட ஓ, இந்த பாலம் வேணா, இந்த பாலம் ரைட் ரைட்டு.
தண்ணி ஓடுது, தண்ணி ஓடிக்கொண்டு போகுது பாருங்க.
உண்மைமான்.
இது ஆமிக்காரன் இந்த பனைமரம் போட்டபடியாக இங்கே ஒரு பொடியன் சீமெந்து போட்டோம்.
ஆஹா, அப்படியா?
அதால நடந்து கொண்டு வருவோம், எல்லாரும் போயிருக்கும்.
போயிருக்கா மேடம். என்ன இப்போ உங்களோட காலத்தில் நீங்கள் எப்படியான ஒரு அனுபவம் எப்படியாவது பார்த்துக்கிறீங்களா?
ஆமாம், இதுதான் ஃபஸ்ட் டைம். ஓம் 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 ஓம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது இல்லை அப்படி வேணா கிடையாது.
இந்த மாதிரிலாம் கிடையாது கிடையாது.
என்ன
இதுக்கு முன்னுக்கு 64ஆம் ஆண்டு காற்று இந்த காற்றுக்கு அடிக்காமல் இப்படி சேதமிட்டேன்.
அடிச்சா இப்படி செய்தோம் இல்லையா?
எப்படி அதை கடலில் காற்று அடிக்காது, இது மழை கிளி எல்லாமே
அதான் அதான் இந்த முறை வந்து எல்லாமே செய்தோம் தானே. பொதுவாக வந்து பார்க்க போனால்
ஓ, வீட்டிலேயும் பிரச்சனை தானே,
வெள்ளம் நிற்கிது.
உங்களோட ஊர்லேயே பள்ளிக்கூடத்துலையா அடிக்கணும்?
பள்ளிக்கூடத்தில் சனம் இல்லாமல் இருக்குது. ஓ, வீடெல்லாம் வெள்ளங்கள், சமைக்க முடியாது அப்படியான சூழ்நிலை, பள்ளக்கையிலான இடங்கள்.
ஆஹா, அப்படி. ஓ ஓ
இப்போ நீங்கள் அதில் போய் மெயின் ரோட்டில் கைக்குளம் ஸ்கூலில் பாருங்க, சனம் இல்லாமல் இருக்கும். சாப்பாடு பாசெல்லாம் கொடுக்குறாங்க.
சிரமம் இருக்கும் என்ன? அதான் அதான்.
இப்போ இந்த அரசாங்கம் கொஞ்சம் காசுகள் கொடுத்துருக்க கூடாது, ஆட்களும் ஹெல்ப் பண்ணுறாங்க.
ஆ அப்படியா?
ஓ,
உங்களுக்கு மீனவ சங்கத்தால் ஏதாவது உதவிகள் ஏதாவது கிடைச்ச மாதிரி அப்படி ஒன்றுமே அடிப்பினமே என்ன?
சங்கம் இனித்தான் அதோட நடவடிக்கை செய்யணும்.
ஓ,
இப்போ முதல் இருந்த சங்கத்தை விட இப்போ அடுத்த சங்கம் மாறி வந்திருக்கு, இப்போ தான் தெரிஞ்சது.
மாறிடுதோ அதுக்கேற்ற மாதிரியோ?
இனி அவைகளும் அதுக்கேற்ற மாதிரி செய்வினம்.
உண்மை உண்மை. நான் அப்படித்தானே.
ஓ,
தொழில போனதுக்கு அவையெல்லாம் எனக்கு பதவினம் பதிஞ்சு சமாசத்துக்கு கொடுத்து
உண்மை நான் வந்து ஆ உண்மை. ஆனால் எப்படியும் வந்து இனிமேல் வந்து இப்போ நார்மல் ஆனாலும் மறுபடியும் நீங்கள் வந்து இந்த போட்டெல்லாம் கொண்டு போய் நீங்கள் கடையில் விட்டு நிறமெல்லாம் சரி
கஷ்டம்தான் கஷ்டம்தான்,
கஷ்டம் இல்லையா?
பண்ணி, ஏன்னா அங்கே எல்லாம் வந்து பார்த்தாலும் எல்லாம் உடைஞ்செல்லாம்
செலவு தானே.
இனி எங்கெங்கே கீழே உடைஞ்சிருக்கோ தெரியல.
பிஞ்சிருக்குது. அது அங்கங்கே டேமேஜாக இருக்குமான்னு தெரியாது.
ம்,
எல்லாமே நீங்கள் சரி பண்ணி பார்க்க போய்க்கல அவ்வளோ ஒரு சிக்கலாக இருக்கும்.
இந்த ரோட்டால தான் இரவு தண்ணி இழுக்கலாம் இழுத்துக்கணும், என்ன நடந்ததுன்னு தெரியாது.
இதால் என்ன போட்டெல்லாம் எடுத்து போகும் அங்கே வரைக்கும் தொங்கல வண்டிலாம் விட்டு போய் ஏன்னா நாங்கள் எல்லாம் காட்டுவோம் வந்து.
ஓ ஓம் ஓம் ஓம், அவ்வளோ பயம்.
கோயிலுக்கு அங்காலே இல்லாமல்
உண்மை உண்மை.
இப்போ இதுக்கு மேலே நாங்கள் கொண்டு போகிறோம்டா வீட்டாக கொண்டு போகணும்.
பின்ன உண்மை நஷ்டம்தான்.
ஓ, என்னடா இதுக்கு மேலேயும் கடல் வருமான்னு சொன்னால் ஒன்றும் செய்ய இயலாது.
ஸோ நம்பினா நான் வந்தாலும் வந்துடும் போல இருக்கு தெரியுமா உண்மையா?
ஓம் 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 ஓம்.
ஏன்னாலும் இப்போ
இப்படியா எடுக்கிற நீங்கள் இதால் போய் அதே எடுக்கும்.
எதானே இது
என்ன தொடுவாய
அந்த தொடுவை பாயிற தொடுவை, அந்த வேன் உடாச்சி பாயுதல்லோ.
எது விலங்குல அது தொடுபாயிண்டு? ஓ, தண்ணி பாயுதா இதுக்கிட்ட?
தண்ணி வாயுது,
ஓ, இந்த இதால் இறங்கி நீங்கள் அப்படி போகலாம்.
தண்ணியே போய்கொண்டு
அதில் போயிட்டு அங்கே போகலாம் அப்படியா?
அந்த மணலால் போட்டு அதில் அதுக்கு தண்ணி கிறங்காதேங்கோ.
இதெல்லாம் தவறம்.
ஓ ஓ ஓ ஓ இஞ்சியா உள்ள அப்படியா?
இதெல்லாம் வளர்த்து தண்ணி இந்த இங்கே கடலுக்கா போகுது தண்ணி.
ரைட் ரைட், ஓகே ஓகே.
ஓ
கவனமாக இருக்கணும். என்ன இதெல்லாம் நான் ஏதோ போன வருஷமா அதுக்கு மூணு வருஷம் யாரோ வந்து இதுக்குள்ள விழுந்து செத்தன்னு சொல்லி ஏன்னா இதுக்குள்ள ரைட் ஓகே.
ஓம் ஓம் ஓம். செத்தது செத்தது பொம்பளை பிள்ளையார் செத்தது.
ஆபத்தான சிக்கல் ஒன்று இதுக்குள்ள வந்து.
மற்ற கடலில் வெள்ளக்கோள் தீர்த்தத்துலண்டு கடலில் ஒரு பொடியன் செத்தது.
ஓ ஓ ஆ அப்படியா? அந்த மாதிரி என்ன அதான் இப்போ எங்களுக்கு பார்க்கவே ஒரு பயமாக இருக்குப்பா. ஏன்னா இந்த கடல் அடியை பார்க்க வந்து உண்மையாக
ஓ,
இது இப்போ நோமல் நேற்றெல்லாம் வந்துருக்கோம்.
வந்து உண்மை என்ன
சரியான கடல்.
இன்றைய தானே காற்று கூட இரவைக்கோ காற்று
காது கூட இல்லை, இன்னும் வந்து சரியாக ஆரம்பிக்கல.
இல்லை இல்லை. ஓ
இப்போ இன்றைக்கு தானன்னா அது அந்த நடுப்பகுதியிலிருந்து இஞ்சால பக்கம் அந்த அதாவது ஓ இந்த மட்டக்களப்பு அங்கால பக்கங்கள் இருந்து இஞ்சால பக்கம் மாற மாதிரி சொல்கிறாங்க வந்து.
ஓம் ஓ, கரையை கடக்கிற மாதிரியான
ஆனால் சரியான நிலப்பாடு தெரியல. சில நேரம் இதோட அப்படியே குறையலாம், இல்லாட்டிக்கு கூடலாம், ஏதாவது நடக்கலாம்.
குறையலாம் இல்லை கூடலாம். ம்,
ஆனால் கூடினா சிக்கலாக போயிடும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதெல்லாம் தண்ணி வந்துடும் கூட.
மழை என்ன கூடுமா?
உண்மை ஆமாம் அப்படியா?
இந்த கரையை உடைச்சின்னு சொன்னால் கடல் வெள்ளம் ஊருக்கு வந்துடும்.
பின்ன ஓ பின்ன இதை இந்த புட்டி இல்லாமல் நிற்குது.
இந்த புட்டியை தாண்டினேன்.
இவன் கடலில் பங்காக நிற்கிற மாதிரி இருக்குது.
ஓம் ஓம் ஓம்.
அப்படி உடைச்சா உள்ளே வந்துடும், ஃபுல்லாக
தண்ணி ஏற ஏற கரைஞ்சி கண்டா சரி லெவலாக வந்துடும்.
வந்துடும் அந்த மாதிரியா?
லெவலாக வந்தால் தண்ணி அங்கே வந்துடும்.
20 அடி வரும் போல கண்ணு, 20 25 அடி வரும்.
அவ்வளோக்குலாம் அந்த வித்தியாசத்துலாம் இருக்குது.
ஓ இந்த நிலத்தின் உயரமோ?
இல்லை இல்லை, இப்போ எங்கிட்ட அந்த அதுண்ட வித்திய கடலுக்கும் குளத்துக்கும் உள்ள இடைவெளியை சொல்கிறேன்.
அந்த போஸ்ட்லேருந்து
ஆ இடைவெளியே ஓ அப்படி அந்த மாதிரி அப்படி. ஆமாம் ஆமாம்.
ஓம் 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 ஓம்.
சரி நான் பாப்பா பாதாப்பா இருங்கோ பாப்பா, ஏதோ கடவுளை காப்பாற்றணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா என்ன ஒருத்தருக்குமே தெரியாது இப்படி ஒரு அனர்த்தம் முன்னுக்கு வந்து இப்படி வரமான்னு யாருக்குமே எதிர்பார்க்கல தானே,
இது இயற்கை தானே, நாங்கள் ஒன்றும் ஒருவரும் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம்.
எதிர்பார்க்கல. ஆமாம் ஆமாம்
சுனாமியில் அரிவாசி இதுதான் நடக்குது இப்போ.
உண்மை. ஏன்னா விளங்குது.
ஓம் ஓம்
நிறைய பேர் வந்து இப்போ அங்கால பக்கமெல்லாம் சேதங்கள் கூட முழு இடமும் சேதம் தான் ஃபுல்லாக.
இப்போ எங்களுக்கு கரையோர கடத்தொழிலாளிகளுக்கும் இல்லை, விவசாயிகளுக்கும் சரியான கஷ்டம் தானே.
ஓ, இனிமேல் வெங்காயங்கள், இனிமேல்
எல்லாம் அழிஞ்சிட்டு.
ஓமோ ஓமோ
போயிலியல், அதுகள் இதெல்லாம் மரக்கறியெல்லாம் தொங்க விலைக்கு விற்கும்.
ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் தாக்கம் தான்.
உண்மை ஆமாம் ஆமாம். வேறு இனிமேல் மீன் விலையிலும் கூட இருக்கும். என்னண்ணா பின்ன ஓ தூண்டல் மீனும் ஒன்றும் போடல, அதான் கஷ்டம் நல்லா வந்து.
ஓ இருந்தால் தானே விலை சொல்கிறதுக்கு. மீனே இல்லை, ஒன்றும் போடலாது, ஒன்றும் போடல, கஷ்டம்.
உண்மை ஆமாம். அப்படியா? சரிண்ணா பாப்பா, நன்றி.
ஓகே ஜெயகாந்தன் கற்கோளம்.
நானான பேர், உங்களோட பேர்? ஜெகா. உங்களோட பேர்?
சத்னகுமார்
ரத்னகுமார். ஓகேண்ணா சார், நன்றிண்ணா.
ம் சரி, பாய். ஓ பாய் பாய்.
ஓகே ஓகே. கடலுக்கிட்ட போய் பார்க்க போகிறோம். அதாவது சரியான பாதுகாப்பான முறையெல்லாம் போகணும். என்ன காரணம் என்றால் இதில் இப்போ எந்த பக்கம் தாளமாக இருக்கும், எந்த பக்கம் வந்து அந்த சரியாக இருக்குமான்னு சொல்லலாது. இப்போ நாங்கள் அங்கே அண்ணா அப்பாங்களை கூட்டிகிட்டு போகிறார். அப்படி போயிட்டு நாங்கள் இப்போ கடலில் போய் கிட்ட பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. பாருங்க மக்களே, நாங்கள் இப்போ கடலில் போய் பார்க்க போகிறோம். இதெல்லாம் நடந்து போகலாம். என்ன காரணம்னு சொல்லி சொன்னால் அங்கெல்லாம் பக்கம் விழுந்தால் இதில் இதில் ஆழமாக வரும். இதில் விழுந்தால் ஓ இதில் ஆமாம், இப்போ குறைஞ்ச ஒரு
இவ்வளோத்துக்கு இருக்கு. இந்த பாலமெல்லாம் உடைஞ்சு கல்ல பாருங்க.
6 அடிக்கு மேலே வரும் போல. நான் அப்படி ஓ
ஓ இது முன்னுக்கே தான் போட்டு விட்டாங்க, நோமலாக போட்டவங்க.
உண்மை உண்மை ஆமாம், சரியான பாதுகாப்பாக இருக்கணும். இந்த இதுக்குள்ளே இந்த நீரோட்டம் வந்து வேகமாக தான் இருக்குப்பா தெரியுமோ? அப்படியோ மூணு கவனமா. ஓகே வா போம். ரைட் பாருங்க, சுத்த வர பாருங்க, அப்படியே தண்ணியால் அப்படியே மூடி போய் இருக்குது இந்த இடமே. இந்த அந்த அலையெல்லாம் வந்து பாருங்க, இந்த எல்லாம் வந்து தண்ணியெல்லாம் கொண்டு வந்து எல்லாம் அடிச்சு எல்லாம் குப்பையெல்லாம் கொண்டு வந்து எல்லாம் சேதமெல்லாம் கொண்டு வந்து விட்டு கிடக்கு. கடல் அடிக்க பாருங்க. ஆமாம், சுனாமி வரத்தான் போகுது கடவுளே. இங்கே பாருங்க
தம்பி, இந்த லைட் போட்ட போஸ்ட்டோட பார்த்தீங்க, கொங்கிரீட் போட்டிருக்கு.
என்னண்ணே.
இந்த லைட் போட்ட போஸ்ட்டை பார்த்தீங்க, அதுதான் கொங்கிரீட் போட்ட இடம். பைப்பு அப்படி அலையடிக்கிறேன்டா, இப்படி தான் அந்த போஸ்ட் போட்டு நான் எவ்வளோ கதை இருக்கு இங்கே நிற்கிறேன்ட்டு பார்த்தீங்க.
ஓ இது இல்லையா? ஓ ஓ ரைட் ரைட். ஆ ஓ இங்கே நிற்கிதுப்பா கடல் இந்த அலை.
ஓ
ஏன்னா இன்னும் இந்த மாதிரி ஓ அடிக்குது உண்மையா பார்க்க. சுஸ் கவனமாக இருக்கணும் உண்மையா தெரியுமோ?
வா,
இந்த பாருங்க மக்களே, அலை நடிய பாருங்க எப்படி இருக்காண்டு தூக்கி போடுதா. ஆனால் இதெல்லாம் வந்து என்ன மீன் பாடியில் அதெல்லாம் வந்து
இது வாடியல் போட்டு வளையல் வைக்கிற இடம்.
ஆ
இது எங்கே மேலே கிடந்தது, போட்டு அங்கே இழுக்கிறது, இவ்வளோ பாடி போட்டு போட்டு அங்கே இழுக்கிறது, பாடி போட்டுது அப்படி.
ஆ ஆ போட் போட் அங்கே நிற்குமே, அங்கே நிற்குமா? ரைட் ரைட். இந்த இங்கே வருது, தண்ணி வருது. இந்தா இப்போ வருது. இப்போ எல்லாம் எல்லாம் சரி சேதம். அப்படியே போமா. கட்டு மரத்துல நிலைமை பாருங்க, கட்டு மரமெல்லாம் அப்படியே சேதமாகி போய் நிற்கிது. கட்டு மரமெல்லாம் சரி.
இதெல்லாம் லைட் போட்ட போஸ்ட்.
ஆ இதெல்லாம் இங்கே பாருங்க, இந்த லைட் போட்ட போஸ்ட்டை பாருங்க,
இந்த சோலார் லைட் போட்ட இந்த இதில் போஸ்ட்டில் எல்லாம் போட்டு.
எல்லாம் உடைஞ்சு நெருங்கி போட்டுது. ஆ இதில் எல்லாம் சரியா? இங்கே பாருங்க, கடவுளே பழம் அடிக்குது இது போகம்.
ஓ லைட்டெல்லாம் உடைஞ்சு போட்டு அப்படி.
இந்த கடலுண்ட தண்ணி வந்து அந்த அலை வந்து வேகமாக வந்து ஒரு 6 மணி பூரா பார்த்தீங்கன்னாலும் அடித்து இஞ்சால அப்படியே வருமா, இஞ்சால ஆற்று பக்கம் வருமா.
இந்த ஆத்துக்கு வரும்.
இது ஒரு ஆறு மாதிரி பாருங்க. இந்த அதாவது இங்கெல்லாம் குடிமனைகள் எல்லாம் இருக்குது, வீடுகள் அங்கால எல்லாம் இருக்குது.
இந்த பாருங்க ரெண்டு வந்து அப்படியே இதுக்கெல்லாம் போய் ஆழம் இதுக்குள்ள.
ஓ பயங்கர இப்போ தொண்டையில் வேறு கீழே இந்த தண்ணி போக போக கிண்டுறது.
கிண்டு அப்படியா?
ஓ
ரைட் ரைட். இங்கே வராங்க. ஓ இங்கே வராங்க.
நீங்கள் வட்டி விடுறதோ?
நான் மம்பட்டியால் பட்டி விட்றேன்.
நீங்கள் வட்டி விடுறதோ?
கடவுளே.
ம்.
தோட்டத்துக்கு
ஓ மீன் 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 அங்கேருந்து வரும், மீன் இங்கேருந்து போகும்.
ஓ இப்போ தெரியாமல் யாரும் பண்ணா
தோட்டத்துக்கு
ஓ
அண்ணா தெரியாமல் யாரும் வந்து டக்குன்னு நடந்து போனா சரி என்ன கதை?
இதில் எந்த தாளம்
ஓ சரி, இழுவையோட போகும் புடிய கடலுக்கு, இழுவையோட புடிய கடலுக்கு போக முடியாது, நீந்த தெரியாது, ஆளை கொண்டு போயிடும்.
ஆ ஆளை கொண்டு வருவேன் அப்படின்னா. ரைட் ரைட் ரைட். பயங்கரமான இடம் உண்டப்பா. அது வந்து ஒன்று வந்து இப்போ ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு பழைய ஒன்று கண்டிப்பாக எழுதி போடணும் அண்ணா.
இதுக்கான ஒரு அந்த பொம்பளை பிள்ளை செத்து வந்து.
போன வருஷம் ஆ இதுக்குலையா அந்த
ஓ இதுக்கு தான் செத்தது. ஓ கடலில் குளிச்சு போட்டு இதுக்குள்ள வந்து குளிக்கவா, இது குண்டு தண்ணி கட்டாது.
ஆ
அவன் ஏதோ மீனோ நண்டு பிடிக்க போனோமா பிடிக்க சரி.
இதுக்குள்ள தாண்டா உண்மைக்குமா இதுக்குள்ள.
ஓ இதுக்கு தான்
அப்புறம் என்ன அவனை பொடி இப்போ எப்போ அடுத்தது பிறகு?
புறம் அந்த ஒரு 12 மணி அது புறம் மிதந்தது. நேவிக்காரர் கண்டின் போட்டவங்க எல்லாம் வந்து சுழியோடி ஆமிக்கார் நேவிக்காரர் அதில் இருந்தவங்க அவங்களாம் இருந்தாங்க.
ஆ ஆறு இந்த ஆமி ஆ வந்தவங்களா? அப்படியா? அந்த மாதிரி ரைட் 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 ரைட்.
இது முந்தி காலத்துலேருந்து சொல்கிற வாடா குண்டன்னு சொல்கிறது.
விளங்கலை.
வாடா குண்டன்னு சொல்கிறது ஏண்டா குண்டன்னா தாழ்வு.
தாழ்வு.
ஓ ஓ
ஆ வாடகை குண்டு, வாடகை குண்டு அப்படி சொல்கிறதா? ரைட் ரைட் ரைட். அந்த மாதிரி என்ன அப்படி சரியான சிக்கலான இடம் தானப்பா. ஓ இந்த இதுலேயே பார்க்க தெரியுது ஒரு ஆழமாக தெரியுது. எனக்கு கருப்பாக இருக்கல உள்ளதாக என்ன அப்படி என்ன அந்த மாதிரி உண்டு.
ஓ அவ்வளோ தாழ்வு. இந்த ஆரச்சுழி ஒன்று இழுக்கிறது நாங்கள் மூளையாக பயன்படுத்துகிற கரையை வரணும்.
ஆஹா
நானாக அப்படி பயன்படுத்தக்கூடாது. ஆற இழுவையோடு போகணும், போய்தான் பட்டியாக வரணும்.
போயிடணும் வேணா அப்படிதான்.
நாங்கள் கரையை போவோம் கரையை போகணும், நீந்தினா வரையில அமர்த்திடும் அப்படி.
உண்மை உண்மை அப்படியா அப்படிதான்.
அப்படி தான் இந்த தீர்த்த கடற்கரைக்கு நடந்தது.
சரி நான் வந்து உண்மையில் நன்றி வந்து எவ்வளோ நம்ம வந்து விவரமாக சொல்லிக்கிறீங்க. பாப்பா நாங்கள் இப்போ இந்த இடத்துல சுற்றிலாம் வேறு வேறு இடங்கள்லாம் எடுக்கும் எல்லாம் சுற்றி பார்ப்போம் என்ன வேண்டாம். ஓகே நன்றியா. ஓகே இங்கெல்லாம் பாருங்க ஒரு அண்ணன் வர வந்து ஏதோ ஒன்று தேடி கொண்டு வர்றார்.
ஓ ஓகே.
ஆனால் என்ன பார்க்குறீங்க?
இல்லை, தொழில் வாடிகள் பார்த்து கொண்டு வரோம் ஐயா.
உங்கள்கிட்ட என்ன போட்டா உங்கள்கிட்ட?
போட்டு நேற்று போட்டு எல்லாம் நேற்று புயல் அடிக்குதுன்ட்டு வந்து இரவு 8, 8:30 ஆச்சு. எல்லாம் மேலே ஓட்டு வச்சுட்டோம்.
ஆஹா
மற்ற வாடி தான் இந்த தொங்கல்ல இருக்குது. அந்த பூவரச மரங்கள் அது வளர்த்து கிடக்கு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த தொங்கல் வாடி அந்த மரங்கள், ஆலமரம், பூவரச மரங்கள், அதுகளெல்லாம் இப்போ மரங்கள் எல்லாம் எடுத்து வச்சு போட்டோம்னா அரைவாசி மரங்கள் போயிட்டுது.
ஆ ஆ அதெல்லாம் அப்படியா?
அது ஒன்றும் செய்ய கடலுக்குள்ளே போயிட்டுது.
என்ன அப்படியே கடை கொண்டு போயிட்டுதா?
நேற்று அடித்த இதுக்கு போயிட்டுது. இப்போ மிச்சம் கிடந்த மீதியெல்லாம் காப்பாற்றி எடுத்து அடுக்கி போட்டு வாரோம்.
அப்படியே இப்போ எத்தனை போட்டு உங்கள்கிட்ட? ஒரு போட்டா?
ஒரு போட்டு ஒரு இன்ஜின் போட்டு
ஒரு போட்டா engine boat, engine boat, engine boat அப்படின்னா இப்போ என்ன கொண்டு அங்கெல்லாம் கொண்டு தள்ளி விட்டாச்சு கொண்டு அங்கெல்லாம்
எல்லாம் அங்கே கொண்டு வச்சாச்சு.
அப்படியா? ஆ
நேற்று நீங்கள் நின்றீங்கன்னா இதில் நிற்க மாட்டியால்.
என்ன காரணம்?
நேற்று இவிடத்தே கடலும் குளமும் உண்டா தண்ணி போய் கொண்டு வந்தது.
ஒன்றா இருந்ததா?
நேற்று கடல் இதே மாதிரி ஒரு 5 மடங்கு உயரம் பெறும். நேற்று இரவு 5 மடங்கு உயரம் பெறும் நேற்று.
5 மடங்கு உயரமா? அப்படியா? ஆ அந்த மாதிரி அப்படியா? நீங்கள் இப்போ இங்கே எவ்வளோ ஆழமா யோசிக்கிறீங்க இங்கே வந்து?
நாங்கள் இப்போ எனக்கு 54 வயது, ஒரு 12 வயதில் வலிக்கிட்டு இருப்பேன்.
இப்போ இதுக்குள்ள யாரும் போய் விழுந்தா இப்போ சரி காது என்ன இப்போ இதுக்குள்ள
இதுக்கு தாழ்வு தம்பி. இதில் விழுந்தால் ஆள் நீந்த தெரிஞ்ச வேண்டாம் சரி, நீந்த தெரியாத வேண்டாம் சரி, போக வேண்டியதான்.
இதுக்குள்ள போக முடியும் அப்படியா? ஆமாம் ஆமாம்.
இதில் இவிடத்தை தாக்கும், இவிடத்தை தாக்கும், இந்த இவிடத்தை தாக்கும் தண்ணி.
இல்லை தாக்குமா? ரைட் ரைட் அப்படியா? உண்மை உண்மை உண்மை. எப்படி தொழில் செய்கிற இடம் வந்து இப்போ இன்னும் இப்படி மாறி போயிருக்கேன் இந்த இயற்கையால் வந்து உண்மை அது சொல்லிடலாம்.
எல்லாம் நாங்கள் இது போடுற கணக்கில் தானே தம்பி.
உண்மை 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 அப்படியா?
எல்லாம் ஆண்டவனால் இயற்கையால் போடுற கணக்குகள்.
நடக்கிற விஷயம் உண்டு அப்படியா?
என்னென்ன மக்களை வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி வந்து அதாவது எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை கற்கோவளம் இந்த ஊரில் வந்து இப்படி வந்து ஒரு நாளும் வந்து இந்த கடலெல்லாம் வந்து பெருசாக அடித்தது இல்லையா, அவ்வளோத்துக்கு பயங்கரமான நல்ல ஓம் அடிக்குது. எல்லாரும் பயப்படினோம். சில நேரம் வந்து சுனாமி வந்துடுமோன்னு சொல்லி பயப்படினோம். உண்மையிலே எனக்கே பார்க்க பயங்கரமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோது பாருங்க இந்த கடலுண்ட அலையெல்லாம் அந்த அடிக்கிற வேகத்தை பார்க்கல. இது வரைக்கும் நான் இந்தியாவில் பக்கம் வந்து அப்படி பார்க்கல, அவ்வளோது மோசமாக அடிக்குதுண்ணே. இந்த இடத்த நான் உங்களுக்கு ஃபுல்லாக இருக்கா சுற்றி காட்டுறேன் பாருங்க எப்படி வந்து உங்களுக்கு தெரியுதுன்னா. நான் இப்போ இந்த அங்கேருந்து வந்து நடந்து வந்து இந்த மணல் பூட்டி சைடில் நிற்கிறேன் பாருங்க. இந்த முகக்கூட்டங்கள் எல்லாம் பார்க்கல, இதெல்லாம் வந்து ஒரு ஆறு மாதிரி பாருங்க. இந்த இடத்துல மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மீனெல்லாம் பிடிப்பினோம் சில பேர். அதாவது இந்த இடத்துல இறாலுவல் மற்றது வேறு வேறு இந்த மீனெல்லாம் வந்து நார்மலாக தூண்டில் போட்டும் பிடிக்கலாம், வள்ளத்தில் போய் விலை போட்டும் பிடிக்கலாம். அப்படி வந்து இந்த வீச்சு வலை மாதிரி வீசியெல்லாம் வந்து பிடிப்பினோம். சும்மாலாம் வந்து இறங்கக்கூடாது கண்டவாடு. ஏன்னா இதுலேயே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 அடி 15 அடி மேலே ஆல்பமான பகுதியெல்லாம் அதுக்குள்ளே கிடங்கு மேலாம் இருக்கும். சரியான கவனமாக தான் நிற்கணும் பாருங்க. இந்த இது இப்படியே அங்கால பார்த்தா அப்படியே அதில் போயிட்டு கடலோட அப்படியே தொடுக்கும். இந்த துடுப்பு படகு மாதிரி ஒன்று வச்சு இதில் துளசிறார்கள். இந்த வேலையெல்லாம் பாருங்க, அப்படியெல்லாம் மண்ணெல்லாம் பட்டு அந்த அலை வந்து வந்த வேகத்துக்கு நான் நினைக்கிறேன் தூக்கி எறிஞ்சிருக்கு போல். எல்லாம் அப்படியே என்ன சின்ன பின்னமாக மாறி போயிருக்கு பார்த்தீங்களா. இந்த கடலுண்ட சீற்றத்தை வந்து பார்க்குறதுக்கு வரையும் அதாவது என்ன மாதிரியான இழப்பால கடல் இருக்குது, ஏனென்றால் நான் தொழிலுக்கு போகக்கூடிய தன்மை இருக்குதோ இல்லையோன்னு பார்க்குறதுக்கு பாருங்க வரையும் நம்ம தான் இதால் ஏறி தான் போகணும். என்ன சரியான கஷ்டம் இதால் வாரது. இதெல்லாம் உடைஞ்சு போயிருக்கு பார்த்தீங்களா. அப்படி இருக்காண்டு விழுந்தா சரி கதை. ஐயா என்ன பார்க்க போகிறீங்க?
கிடக்குற
சும்மா உங்களோட தொழில் சீரடத்தை பார்க்க போகிறீங்களா?
இப்போதைக்கு தொழிற்சி இல்லாத அளவுக்கு இருக்குது.
இப்போ போயிடலாம். ஏன்னா ரொம்ப கஷ்டம் தானே.
போகல.
ஏன்னா அப்படியா அந்த மாதிரியா? நீங்கள் என்ன என்னண்டு?
போஸ்ட்டுகளும் எல்லாம் விழுந்துட்டு தானே. போஸ்ட்டுகள் எல்லாம் விழுந்துட்டு பார்த்தீங்களா?
ஓ எல்லாம் விழுந்துட்டு இப்போதே போகல. என்ன இப்படி வந்து தண்ணி அடிக்க ஏன்னா உங்களோட காலத்தில் எப்படியான ஒரு சீட்டம் பார்த்துக்கிறீங்களா வந்து இதுவரைக்கும் பார்க்கல அப்படியா?
அடிக்க இல்லை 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 இல்லை.
உண்மை ஏன்னா அப்படி?
சுனாமி அடித்தா தான் அது ஒரு நாள் ரெண்டு நாளையோட முடிஞ்சுது.
ஓ விளங்கு விளங்குதா.
இது தொடர்ந்து அடிச்சு கொண்டே வாடிகள் போட்டுகள் எல்லாம் இங்கே மேலே வந்துட்டு இப்படி ஒரு காலம் கொண்டு வந்து விட இல்லை நாங்கள் போட்டு.
இப்படி அடிக்க கஷ்டம் தான் ரொம்ப. அப்படியா? உண்மை உண்மைண்ணா. இப்படி விட இல்லையா? அந்த மாதிரி ஏண்ணா அந்த மாதிரி அப்படியா? விளங்கு விளங்குது. சரிண்ணா பார்க்கணுமா?
இந்த முறை தான் இப்படி அடிக்குது.
சரி வாரம் போயிட்டு ஓகே.
சரி, ஓகே.
பார்த்தீங்களா மக்களே, இது வரைக்கும் இப்படி ஒரு இடத்துல வந்து இப்படியான போர்டை கொண்டு வந்து விட்டதே இல்லையா பாருங்க. நாங்கள் வந்த பாதைக்கே போவோம். ஆனால் இந்த இடம் மக்கள் அதை பார்க்குறதுக்கு மிக கொஞ்சம் அந்த படிவாக இருக்குது. அந்த இயற்கையோட காட்சியை பார்க்கல உண்மையாக நல்லா இருக்குது. ஏன்னா மக்கள் வந்து அதாவது இந்த மீனவர்கள் வந்து உண்மையாக பாவம்தான். ஆனால் இந்த இடத்த பார்க்கல வந்து எப்படி தெரியுது என்றால் அந்த இயற்கையாகவே இந்த நிறைஞ்ச இடம் என்றால உண்மையிலே பார்க்க நல்லா இருக்குது. பாருங்கள், இந்தியாவில் வந்து எவ்வளோ போட்டுகள் கடவுளே பார்த்தீங்களா? அப்படியே லைனுக்கு ஃபுல்லாக பாருங்க, இல்லை போட்டையும் கொண்டு வந்து அப்படி இழுத்து கொண்டு வந்து அப்படி காட்டி விட்டு கிடக்கு, காட்டி விட்டு கிடக்கு. என்ன மாதிரி உண்டு உள்ளுக்கெல்லாம் வேலையெல்லாம் கிடக்குது. தொழில் செய்கிற அந்த பொருட்களை கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டு போயிருக்கிறோம். ஏன்னா பார்த்தீங்களா எப்படி இருக்காண்டு. இதெல்லாம் வந்து இந்த மீன் பாடிகள் இங்கே வந்து தான் அந்த மக்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனெல்லாம் பிடிச்சி கொண்டு வந்து இதுக்குள்ள அந்தந்த அக வைப்பினோம். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு பாடி மாதிரி இருக்குது. அது மாதிரி இஞ்சாலையும் பாருங்க, இந்த காற்று அடிக்க எல்லாமே வந்து உடைஞ்சு போட்டுது. இந்த கொட்டில் மாதிரிலாம் போட்டிருந்தவ எல்லாம் சரி அப்படியே போட்டு இந்த இன்ஜின்லாம் அப்படியே இருக்குது. பார்த்தீங்களா என்ன மாதிரி உண்டு இழப்பாடை. ஒரு கிராமமே இந்த இயற்கைன்ற சீரத்தால் சின்ன பின்னமாக இருக்குது. இந்த மீன்பிடி வாழ்க்கை அங்கே வரைக்கும் கொண்டே விட்டு கிடக்கு, அங்கே வரைக்கும் போகுது. உங்களுக்கு பார்க்க தெரியும் என்ன மாதிரி உண்டு. இதெல்லாம் முதல் தண்ணி நிற்கும் மக்கள் வந்து இந்த இடத்துலலாம் ஃபுல்லாக முந்தி பார்த்தோம்னா தண்ணி நிற்கும். வேணாம் இப்போ அங்கெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. நான் நினைக்கிறேன் சில நேரம் அங்கெல்லாம் நிற்கலாம். இங்கெல்லாம் பக்கம் தனியாக இருக்குது, அங்கெல்லாம் பக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. சில பேர் அங்கே இருந்து ஒரு கயிறு ஒன்று கட்டி போட்டு இங்கே ஓனது லைனாக ஓனது கட்டி போட்டு அதை பிடிச்சி பிடிச்சி நடந்து தெரியும். முந்தி நாங்கள் சின்ன முந்தி வாரினாங்க இங்கே அங்கே தெரியும். பாருங்க, எல்லாம் சரி, எல்லாம் எல்லாம் உடைஞ்சி விழுந்து சீட்டுகள் ஓடுகள் கட்டுமரங்கள் எல்லாம் சேதமாயிடுச்சு. உண்மையாக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதுக்கு நாங்கள் இதில் நிற்கவே அவ்வளோதுக்கு எங்களுக்கு குளிருது. நாங்கள் வந்து இந்த இப்படி ஸ்வீட்டை போட்டு கிடந்தோம் நான் அதுவும் போட்டு தாங்க அவ்வளோதுக்கு இந்த அலைன்ற வேகம், அந்த காற்றுன்ற வேகமெல்லாம் பார்க்க போய்க்கல மோசமாக இருக்குது. அதால் நான் என்ன செய்ய பண்ணால் இப்போ நாங்கள் வீட்டை போக போகிறோம். என்னென்ன மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குறிப்பாக நான் என்னதுக்கான வந்தேனால் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எங்களோட யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை கற்கோள மீன்பிடி இடம் என்றால் எல்லாரும் தெரியும். இந்த கரவலை மீனுக்கு வந்து சரியான ஒரு பேர் பெற்ற இடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே துருக்கி துருக்கி மீன்லாம் வாங்கலாம். அது வந்து இப்போ தற்சமயம் வந்து என்ன மாதிரியான நிலைமையில இருக்குமாண்டு உங்களுக்கு எடுத்துக்காட்டு தான் வந்து நான் என்ன அவ்வளவு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ரொம்ப வந்து இந்த அலின்ற வேகமெல்லாம் கூட இருக்கிறதால பார்க்க அவ்வளோத்துக்கு சரியான ஆக்ரோஷமாக இருக்குது. பார்த்தோம்னால் இங்கே உள்ள அந்த மீனவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிருக்குன்னா உங்களை பார்க்க தெரியும். என்னால் எவ்வளோ போட்டெல்லாம் பாருங்கோ, அப்படி பின்னெல்லாம் கொண்டு காட்டிலாம் போட்டு கிடக்குது. என்ன மாதிரியான இழப்பாடெலாம் போய் முடியப்போ தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு கிழமை ஒரு ரெண்டு கிழமை போன அப்புறம் என்ன இழப்பாடுகள் சரியான முறைக்கு வரும். அவ்வளோத்துக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. மற்றது இந்த இடத்தை நான் சுற்றி காட்டியிருப்பேன். மற்றது மக்களை வந்து இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு மூலமாக யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அது Sun Thanesh. நன்றி, வணக்கம்.